அனைவருக்கும் வணக்கம். வருஷத்துல வர்ற 12 மாசத்துலயும் பௌர்ணமி வருது. ஆனா ஐப்பசி மாசத்துல வர்ற பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு விசேஷம்? ஏன் ஐப்பசி மாசத்துல வர்ற பௌர்ணமியில எல்லா சிவாலயங்கள்லயும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்றாங்க? அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை பிரம்மதேவருக்கு தனக்கும் 5 தலை, சிவபெருமானுக்கும் 5 தலை, ஆக மொத்தம் ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியா இருக்கிற சிவபெருமானும் தானும் ஒண்ணுதான் அப்படிங்கிற அகந்தை இருந்துச்சாம். அந்த அகந்தை மேலிட்டால அவர் பல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இத கவனிச்ச சிவபெருமான் பிரம்மதேவரோட அகந்தையை அழிக்கும் பொருட்டு அவரோட 5 தலையில ஒரு தலையை வெட்டிட்டார். என்னதான் அகந்தையை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் பிரம்மதேவரோட தலையை வெட்டி இருந்தாலும் அதனுடைய விளைவு, அதாவது வினைப்பயன் அப்படின்னு சொல்லப்படுறது சிவபெருமானுக்கும் இருக்கும் இல்லையா? அதனாலதான் பிரம்மரோட தலையை வெட்டுனதுனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு. அப்படின்னா என்ன? பித்து பிடிச்ச நிலை. அப்படித்தாங்க நம்ம சிவபெருமானும் அலைய ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்ல, சிவபெருமானால வெட்டப்பட்ட பிரம்மதேவரோட தலையும் சிவபெருமானோட கையிலேயே பிரம்ம கபாலமா நின்னுடுச்சு. இதுல இருந்து சிவபெருமானுக்கு எப்பதான் விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு பார்வதி தேவி தவிச்சப்போ அவங்களோட அண்ணனான மகாவிஷ்ணு சொன்னாரு, எப்போ சிவபெருமானோட கையில இருக்கிற பிரம்ம கபாலம் அன்னத்தால நிறையுதோ அப்பதான் சிவபெருமானுக்கு பிடித்த தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்படியே பித்து பிடிச்ச நிலையில சிவபெருமான் பூலோகத்துல எல்லா இடங்களையும் சுத்தி வந்துகிட்டு இருக்கும் போது காசிக்கு வந்து அடையிறாரு. அந்த நாள் தான் ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி. அந்த நாள்ல பார்வதி தேவியே அன்னபூரணியா வடிவம் எடுத்து சிவபெருமானுக்கு தன்னுடைய திருக்கரங்களால அன்னத்தை பாலிக்கிறாங்க. அப்போ அன்னபூரணி கையால அன்னமிட்டதுனால பிரம்ம கபாலமும் நிறையுது, சிவபெருமானை பிடித்த பிரம்மஹத்தி தோஷமும் விலகுது. இதுதான் இன்னைக்கும் காசி என்ற திருத்தலத்துல அன்னபூரணியா காட்சி அளிக்கிற மகாசக்தியோட வரலாறு. இது நடந்தது ஐப்பசி மாசம் பௌர்ணமியில தான். அன்னபூரணியா வந்து பார்வதி தேவி சிவபெருமானுக்கு அன்னமிட்டதுனாலதான் ஐப்பசி பௌர்ணமியில நாமும் அபிஷேக பிரியன்னு சொல்லப்படுகிற சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்றோம்.
கல்லுக்குள்ள இருக்கிற தேரையிலிருந்து கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை வரைக்கும் உணவளிக்கிற கருணையுள்ளவர் இல்லையா சிவபெருமான். அப்படிப்பட்ட கருணையுள்ளம் கொண்டவருக்கு நாம வருஷத்துல ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமியில அந்த அன்னத்தால், அவர் கொடுத்த அன்னத்தாலேயே அவருக்கு அன்னாபிஷேகம் பண்ணி நன்றியும் செலுத்துறோம். இப்ப நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், அது ஏன் ஐப்பசி பௌர்ணமி அப்படின்னு கேட்டோம்னா, ஐப்பசி மாசத்துல வர்ற பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திரன் பூமிக்கு மிக அருகில வருமா. அதாவது அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா நிலா அப்போதான் பூமிக்கு ரொம்பவும் பக்கத்துல வந்து நிலாவோட ஒளி பூமி மேல அதிகமா படுமா. அதனாலதான் நிலாவோட ஒளி அதிகமா படக்கூடிய நாளான ஐப்பசி பௌர்ணமி நாள்ல இந்த திருவிழாவை கொண்டாடுறோம். இதுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அதாவது நம்ம ஜாதக ரீதியா 27 நட்சத்திரங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த 27 நட்சத்திரங்களும் 27 பெண்களா தட்சன் என்ற மகாராஜாவுக்கு பிறந்திருக்கிறாங்க. தட்சன் தன்னுடைய 27 பெண் குழந்தைகளையும் சந்திரனுக்கு மணமுடிச்சு கொடுக்கிறாரு. 27 பெண்களையும் சந்திரன் கல்யாணம் பண்ணாலும் அந்த 27 பேர்ல ரோகிணி கிட்ட மட்டும் அதிகமான பிரியம் காட்டுறாரு. இத பார்த்து மனசு வருத்தப்பட்ட மத்த 26 பேரும் தன்னுடைய அப்பாவான தட்சன் கிட்ட போய் முறையிடுறாங்க. இத கேட்டு கோவப்பட்ட தட்சனும், அழகு இருக்குங்கிற ஆணவத்தினாலதானே நீ என்னுடைய 27 பெண்களையும் சரிசமமா மதிக்க தவறுன, அதனால இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய அழகு தேயட்டும், உன்கிட்ட இருக்கிற 16 கலைகளும் ஒண்ணு ஒன்னா ஒவ்வொரு நாளா கரைஞ்சு போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு. இத கேட்டு ரொம்பவும் மனசு வருத்தப்பட்ட சந்திரனும் நேரா சிவபெருமானை சரணடைஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, என்னுடைய சாபம் விலக ஏதாவது வழி சொல்லுங்க ஐயனே அப்படின்னு சரணடைஞ்சாரு. அவருடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்ட சிவபெருமானும் சந்திரனை மன்னிச்சு தன்னுடைய தலையில பிறை நிலாவா சூடிக்கிட்டாரு. ஏன் பிறை நிலா? அவருடைய கலைகள், அதாவது சந்திரனுடைய கலைகள் ஒண்ணு ஒன்னா தேஞ்சிட்டு வந்தது இல்லையா, அது முழுமையா தேஞ்சு முடிகிறதுக்கு, அதாவது இன்னும் 3 கலைகளே மிச்சம் இருக்கிற நேரத்துல மூன்றாம் பிறையா சந்திரன் இருக்கக்கூடிய நேரத்துலதான் சிவபெருமான் சந்திரனை மன்னிச்சாரு. அதனால மூன்றாம் பிறையா சிவபெருமான் தலையில சந்திரன் அமர்ந்திருக்கிறாரு.
அப்படி பாவ மன்னிப்பு கொடுத்தது மட்டும் இல்ல, சிவபெருமான் சந்திரனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு வந்த நீ மீண்டும் வளரத் தொடங்கு, கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுகிட்டு வந்த உன்னுடைய கலையும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரும். இதுதான் இன்னைக்கும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற சுழற்சி. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சந்திரனுக்கு அவருடைய சாபத்திலிருந்து விடுபட்டு சாப விமோச்சனம் கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னுடைய தலையிலேயே சூடி பிறை சூடனா இருக்கிற நம்மளுடைய சிவபெருமானுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்தணும் இல்லையா? நன்றி சொல்லும் விதமாகத்தான் சந்திரன் பூமிக்கு மிக அருகிலே வரக்கூடிய நாளான ஐப்பசி மாசம் பௌர்ணமி திதியில அன்னாபிஷேகம் பண்றோம். ஏன் அன்னாபிஷேகம் பண்றோம்? சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. அதனால அரிசியில செய்யப்பட்ட உணவான அன்னத்தை கொண்டு அபிஷேக பிரியனுக்கு அபிஷேகம் பண்றோம். அன்னைக்கு சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணா 1 கோடி லிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கு சமமா. ஏன் தெரியுமா? அன்னைக்கு சிவபெருமான் மேல படக்கூடிய ஒவ்வொரு துளி அன்னமும் ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கு சமம். அதனால அன்றைய நாள்ல நம்ம எல்லோரும் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று தவறாமல் சிவபெருமானை வழிபட்டு வந்தா நமக்கு மட்டும் இல்ல, நம்ம தலைமுறைக்கே இருக்கக்கூடிய அன்னதோஷம் நீங்கி நம்முடைய பரம்பரை எல்லாரும் எந்த ஒரு சாப்பாட்டுக்கு கஷ்டமும் இல்லாம நல்லபடியா வாழ்வாங்க. சிவபெருமானோட நல்லருளும் கிடைக்கும். பிரதோஷம், சிவராத்திரி இப்படி சிவபெருமானை நோக்கி கொண்டாடப்படுகிற விழாக்கள்ல அன்னாபிஷேகமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால தவறாம எல்லோரும் இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல சிவபெருமானை தரிசித்து அவரை வணங்குவோம். அவருடைய நல்லருளை பெற்று இன்பமுற்று வாழ்வோம். நன்றியுடன் Sowndharya Cabilan.